இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் சார்லஸ் பொரோமியோ. பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நடந்த திருத்தந்திய பொது சங்கம் எடுத்த முடிவுகளை அமல்படுத்த சார்லஸ் பொரோமியோ மிகவும் கடினமாக உழைத்து வந்தார். அப்போது அவருக்கு பழமைவாதிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்தன. அவரை அதிகமாக எதிர்த்தவர்கள் ஹியூமிலியாடி சபையை சேர்ந்தவர்கள்தான். அவர்கள் ஆடம்பரமாகவும் மிகவும் பகட்டான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். சார்லஸ் அவர்கள் துறவிகள் ஆடம்பரம் இல்லாமல் எளிமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி வந்தார். இது பிடிக்காமல் தான் அந்த சபையை சேர்ந்தவர்கள் சார்லஸை கொல்ல பார்த்தார்கள். ஒரு நாள் சார்லஸ் ஆலயத்தில் மக்களோடு ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஹியூமிலியாடி சபையை சேர்ந்தவர்கள் கூலி ஆட்களை வைத்து துப்பாக்கினால் சுட்டு அவரை வீழ்த்த பார்த்தார்கள். ஆனால் குறி தவறி சார்லஸ் உயிர் பிழைத்தார். அப்போது துப்பாக்கி சத்தம் கேட்டு மக்கள் எல்லோரும் திரும்பி பார்த்தபோது சார்லஸ் மிகவும் பொறுமையாக அவர்களிடம், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, என்னை சுட நினைத்தவர்களையும் நான் மன்னித்து விட்டேன், நாம் தொடர்ந்து இறைவனை தொழுவோம் என்று சொல்லிவிட்டு மக்களோடு ஜெபிக்க தொடங்கினார். தன்னை கொல்ல நினைத்தவர்களையும் மன்னிக்கும் குணமுடையவராக விளங்கினார் தூய சார்லஸ் அவர்கள். சார்லஸ் பொரோமியோ பதினாறாம் நூற்றாண்டில் இத்தாலியில் உள்ள அரோனா என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தை கில்பர்ட், தாய் மார்கரெட். சார்லஸ் குடும்பம் மிகவும் செல்வ செழிப்பான குடும்பம். இதனால் இவருடைய தந்தை அவரை கல்வி கற்க மிலன் நகருக்கு அனுப்பி வைத்தார். சார்லஸ் கல்வியில் சிறந்து விளங்கினார். எந்த அளவிற்கு என்றால் இவர் தன்னுடைய இருபத்தி ஒன்றாம் வயதிலேயே சிவில் சட்டத்திலும் திருச்சபை சட்டத்திலும் முனைவர் பட்டம் பெற்று தேர்ச்சி பெற்றார். இவருடைய திறமையை பார்த்த அப்போது இருந்த திருத்தந்தை நான்காம் பவுல் இவரை மிலன் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். நான்காம் பவுல் சார்லஸ் பொரோமேயுவின் நெருங்கிய உறவினர் என்பது கூடுதல் தகவல். சார்லஸ் சிறு வயதினராகவும் குருவாக அருள்பொழிவு செய்யப்படாத நிலையிலும் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டதாலும் அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை செவ்வனே செய்தார். குறிப்பாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் நடைபெற்ற திருத்தந்திய சங்கத்தின் இவர் திருத்தந்தைக்கு பக்கபலமாக இருந்தார். இதற்கிடையில் சார்லஸ் சகோதரர் இறந்து போனார். இதனால் மக்கள் அனைவரும் சார்லஸ் பொரோமேயுவின் குடும்ப பொறுப்புகளை பார்க்க போய்விடுவார், இனிமேல் அவர் ஆயராக பணி செய்ய மாட்டார் என்று நினைத்தார்கள். ஆனால் அவரோ குடும்பத்தை கடவுள் பார்த்துக் கொள்வார், நான் இறைப்பணி செய்ய போகிறேன் என்று தன்னுடைய தந்தையிடம் சொல்லிவிட்டு இறைப்பணிக்காக தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார். இதை பார்த்து மக்கள் அனைவரும் வியந்து போய் நின்றார்கள். சகோதரரின் பிரிவில் இருந்து மீண்டு வந்த சார்லஸ் குருத்துவத்திற்காக தன்னையே முழுவதும் தயாரித்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குருவாக மாறினார். குருவாக மாறிய பிறகு அவர் ஏற்கனவே செய்து வந்த மிலன் நகரின் ஆயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்.
சார்லஸ் பொரோமேயோ இரக்கமும் அன்பும் உதவி செய்வதில் வல்லவராகவும் விளங்கினார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் மிலன் நகரின் கடுமையான கொள்ளை நோய் ஏற்பட்டது. அதனால் மக்களில் பெரும்பாலானவர்கள் இறந்து போனார்கள். எஞ்சி இருந்தவர்கள் கூட தங்களுடைய சொந்த பந்தங்களை இழந்து உணவிற்கு பெரிதும் கஷ்டப்பட்டார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் சார்லஸ் தன்னிடம் இருந்த பணம், பொருள் எனப்படும் பட்டத்தையும் கூட மக்களுக்காக துறந்து அவர்களுக்கு உதவி செய்தார். அது மட்டுமல்லாமல் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வதிலும் பெரும் பங்காற்றினார். சார்லஸ் சமூக பணிகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக பணிகளையும் செய்து வந்தார். திரிதந்திய பொது சங்கம் எடுத்த முடிவுகளை அமல்படுத்த பெரிதும் உழைத்தார். அதற்காக அவர் நிறைய பேரிடமிருந்து எதிர்ப்புகளை சந்தித்தார். ஆனாலும் அவர் மனந்தளராமல் திருச்சபை கற்பித்தவற்றை தான் கடைபிடித்ததோடு மட்டுமல்லாமல் அதனை எல்லோரும் கடைபிடிக்க பெரிதும் பாடுபட்டார். குரு மடங்களை நிறுவி குருக்களின் ஆன்மீக பயிற்சிக்காக பெரிதும் உழைத்தார். இவருடைய பணிகளை பார்த்த இவருடைய சமகாலத்தவரும் புனிதருமான பிலிப் நேரி இவரை இரும்பு மனிதர் என அன்போடு அழைத்தார். சார்லஸ் பொரோமேயோ எத்தனையோ பணிகளை செய்தாலும் ஜெபிப்பதற்கு நேரம் ஒதுக்க தவறவில்லை. அவர் ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த ஜெப வாழ்வே அவருக்கு எல்லா பணிகளையும் செய்ய தூண்டுதலாக இருந்தது. இப்படி இறைப்பணிக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்ட சார்லஸ் பொரோமேயோ தன்னுடைய நாற்பத்தி ஆறாம் வயதில் இந்த மண்ணுலக வாழ்வை துறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.